Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அருமையான காலை வேளையிலே சத்தியத்தை நாம் தியானிப்போம். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 6-7 ஒரு வசனம் இருக்கு. நூற்றுக்கு அதிபதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து மிகவும் கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டார். அடுத்த வசனம், நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். அல்லேலூயா. இயேசு சொல்றார் பாருங்க, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். அவனை சொஸ்தமாக்கக்கூடிய ஏது எனக்குள்ளே இருக்கிறது. எனக்குள்ளே ஜீவ சரீரம், எனக்குள்ளே ஜீவ ரத்தம் இருக்குது, உடம்பெல்லாம் ஜீவன், பாவமே இல்லாத ஒரு சரீரம் எனக்குள்ளே இருக்குது, பாவமே இல்லாத ஒரு ரத்தம் இருக்கிறது, வியாதியை சுகமாக்குகிற ஒரு சரீரம் எனக்குள்ளே இருக்கிறது, வியாதியை சுகமாக்கக்கூடிய ஒரு தழும்பு எனக்குள்ளே இருக்கிறது. நான் வந்து கரத்தை அவன் மேல வச்சேன்னா பட்டுன்னு அவன் சுகமாயிடுவான், கொடிய திமிர்வாதத்திலிருந்து விடுதலை ஆயிடுவான்னு சொல்றாரு. அதுக்கு அந்த வேலை நூற்றுக்கு அதிபதி சொல்றான், ஐயா நான் நூற்றுக்கு அதிபதி, நான் அதிகாரத்துக்கு கீழ்பட்டு நடக்கிறவன், எனக்கு கீழே இருக்கிறாங்க அநேக அதிகாரிங்க, நான் ஒன்று சொன்னா போவேன்னு சொன்னா போறான், வான்னு சொன்னா வர்றான், நான் ஒரு அதிகாரத்தோட சொன்னா எனக்கு கீழே இருக்கிறவன் வேலை செய்யறான். அந்த மாதிரி நீங்க வானத்துக்கு பூமிக்கு சகல அதிகாரி, நீங்க வீட்டுக்கு வர நான் பாத்திரம் வேற இல்லை, ஒரு வார்த்தை மட்டும் சொல்லுங்க, இங்க சொல்லுங்க, தூரத்துல வேலைக்காரன் சுகமாயிடுவான். பாருங்க, அந்த நூற்றுக்கு அதிபதி புறஜாதி இயேசு அவனை பார்த்து பாராட்டினாரு. இஸ்ரவேலுக்குள்ள இப்படி ஒரு விசுவாசத்தை தான் எங்க காணல. அவரு வீட்டுக்கு நடந்து வந்து அவன் மேல கை வச்சு சுகமாக ஒரே ஒரு வார்த்தை சொல்லு. என்ன வார்த்தை சொல்லுங்க? ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே. என்ன வார்த்தை? அதான் மெயின். கர்த்தர் கர்த்தருடைய வார்த்தை, அது ஜீவ வார்த்தை. ஆமா, கர்த்தர் மனித வார்த்தையை பேச மாட்டாரு, ஜீவ வார்த்தையை தான் பேசுவார் ஆண்டவராக இயேசு.
அவர் ஜீவனா இருக்கிறார். ஜீவ வார்த்தை, அவர் ஜீவ சரீரம், ஜீவ ரத்தம். பாயிண்ட் தான். அவன் நன்மத்திய மகனியை சாப்பிட்டுட்டு அம்மா வயிற்றுல பாவத்துல பிறந்து பாவத்தினால திமிர்வாதத்துல கொடியே வேதனை பண்ணுங்கிறானா. ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டில திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். வேண்டிக் கொண்டா அவர் வரணும். வேண்டிக் கொள்ளும் விதமாவது, பரமண்டலில் இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக நாங்களும் எங்களுக்கு கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. திமிர்வாதக்காரன் பேரை சொல்லி கடன்பட்ட எவன் ஆதாம் வந்து ரெண்டாவது வரைக்கும் மன்னிப்பு. உம்முடைய நாமம் உம்முடைய ராஜ்யம் உம்முடைய சித்தம், எங்களை எந்த சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமை என்று ரட்சித்துக் கொள்ளும். அந்த திமிர்வாதக்காரன் அந்நேரமே அவன் சுகமானான் போடப்பட்டது. இயேசு அப்படிதாங்க ஜெபத்தை கத்துக் கொடுத்தாரு. ஆதாம் வழியா பிறந்து கொடி திமிர்வாதத்துல அந்த வேலைக்காரன், நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் திமிர்வாதமா கிடந்து கொடிய வேதனைப்படுறானா. உடனே இயேசு நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். எவ்வளவு கான்பிடன்ஸா சொல்றாரு பாரு, நான் வரையா, நீ என்ன திரும்பவும் திமிர்வாதமானா என் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே அவன் பேர் சொல்லி பிதாகுமார் பரிசுத்தாவி கொடுப்பேன். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கும்போது அவங்களை சோதனைக்கு தீமை என்று பரிசுத்தாவி தேவதூதர் வந்து அவனை ரட்சித்துவார்னு சொல்லி வீட்டுக்கே போல ஒரே ஒரு வார்த்தை தான். பாவத்துல பிறந்தவன் வியாதி, சாபத்துல வியாதியில தத்து கொடிய வேற அவர் பரிகாரி இயேசு. நன்மத்திய மரியத்தக்க கனி புசிக்கும் நாளில நீ பாவமாக்கப்பட்டாய். அதனால ஏதோ ஒரு அட்டாக் ஆகி அவனுக்கு திமிர்வாதம் வந்துச்சு. அவர் ஜீவ சரீரம் ஜீவ ரத்தம். அவன் பேர் சொல்லி பிதா குமார் பரிசுத்தாவி, அவன் பேர் சொல்லி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறது கொடுக்குறது அற்புதமே நடத்துவார் இயேசு. நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தையே கொடுக்குறாரு. அவன் பேர் சொல்லி பிதா குமார் பரிசுத்தாவி கொடுக்குறார். வாதம் வியாதி, கேன்சரு, டிபி, சுகரு, என்ன நடக்குது மனுஷனுக்கு, ஹார்ட் வியாதி, லங்ஸ் வியாதி, கிட்னி வியாதி எல்லாம் கொண்டு வராங்க. நீங்க கூட இயேசு கிட்ட வாங்க. இந்த செய்தியை கேட்கற நீங்க ஒரு 1000 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்மத்திய மரியத்தக்க கனியை புசிக்கிறா இல்லையா போய் பாரு, சிஎம்சியில ஏராள வியாதி. இயேசு அருமருந்து குருமருந்து. அவர் சொல்றாரு, அதை நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். இயேசு அன்னைக்கு சரீரத்துல இருந்தாரு. இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விசுவாசிக்குள்ள இருக்கிறார். இனி நான் அல்ல, இயேசு. அவர் அப்பத்தை திராட்சை ரசம் பானம் பண்றீங்களே, அந்த அப்போ சரீரமாக்குறது, அந்த திராட்சை ரசம் ரத்தமாக்குறது.
அந்த 6 லிட்டர் ரத்தம் எனக்குள்ளே இருக்குது, அந்த ஜீவ சரீரம். அதை போய் தலைமையில கை வச்சு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு ஏதோ ஒண்ணு நடக்குதுங்க. அசுத்தாய் போகுது, பசுத்தாய் ஹீலிங் நடக்குதுங்க. ஒரு விசுவாசி உலகத்துக்கு ஒளியா இருக்கிறான், பூமிக்கு உப்பா இருக்கிறான், ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை புசித்து இருக்கிறான். முதல்ல அவன் லீடிங்க ஜீவ சரீரத்தை தேவனுக்கு செலுத்தணும். ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு செலுத்தணும், இடைவிடாம செலுத்தணும், எக்காலத்துல செலுத்தணும், சோர்ந்து போகாம செலுத்தணும். முழுக்க பார்க்கும்போது பசுத்தாய் இறங்கி தேவதூதர் பணிவிடை செய்யணும். மத்தேயு 8ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். எப்படி என்ன இவர் போய் என்ன பண்ணுவாரு? ஆதாமுக்குள்ள ஒரு பிறந்த ஒரு மனுஷனுக்கு கிறிஸ்து தேவ நீதி உயிர்த்தது, ஜீவ வெளிச்சத்துக்கு தான் கொடுத்தாரு. அதை நீ செய்யலாமே. ஆதாமுக்குள்ள பிறந்த நன்மை தீமை அறியத்தக்கவன ஜீவ விருட்சத்துக்கு கொண்டு வா. நீ இங்கிருந்து சொல்லு, தூரத்துல இருக்கிற உங்க பிள்ளைங்க, உங்க சொந்த பந்தம், ஆதாம் நன்மை தீமை கொடுத்துட்டு தேவன் தர உங்களுக்கு வியாதியில கொடிய வேதனைப்பட்டிருப்பாங்க. ஜீவ சர்ற ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு சொல்லி ஒரு ஜெபத்தை பண்ணுங்க, தூரத்துல அற்புதம் நடக்கும். அந்த நூற்றுக்கு அதிபதி சொல்றான், ஐயா நீ என் வீட்டுக்கு வர பாத்திரம் இல்லை, ஒரு வார்த்தை சொல்லுங்க தான், ஒரு வார்த்தைக்கு கெஞ்சிக்கணும் தான். இன்னைக்கு ஜீவ வார்த்தை கோடிக்கணக்கில் சொல்லு, கோடா கோடி ஜீவ வார்த்தை. தேவ நீதி என் பேர் சொல்லி, என் பிள்ளைங்க பேர் சொல்லி, என் மனைவி குடும்பம் பட்டுற தேசம் சபை விசுவாசிங்க ஜீவ சொல்ற ஜீவரத்தம் பிதாகுமார் பசாய்க்கு மத்தியசமா கோடா கோடி ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்கிறேன் சொல்லும் போதே அங்க அசுத்தாய் போய்தானோ பசுத்தாய் வந்து அங்க விடுதலை ஆகிதான் ஆகணும். ஜீவ கண்ணு, ஜீவ காது, ஜீவ ஆற்று, ஜீவ லங்ஸ், ஜீவ கிட்னி, ஜீவ உலகம், ஜீவ ஐஸ்வர்யம். ஆதாம் குல நன்மத்தை மரியத்தக்க கனிய புஷிகளை சாகவே சாப பாவம் மரணம் தரித்திரம் வியாதி வறுமை பிசாசு திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கு வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டா இருக்கவோ அது பரிபூர்ணப்படவும் வந்தேன்னார். அதனால தான் என்னுடைய செய்தி சோயே ஜீவன் வேதாகம சத்தியம். அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. யூடியூப்ல போங்க, ALC Vellore search பண்ணுங்க. இன்னொரு சேனல் FGC Vellore ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கடைசி காலத்துல எங்க பார்த்தாலும் வியாதி. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனும் சமாதானம். ஆமா, அவர் ஜீவ வார்த்தையா இருக்கிறார். அந்த ஜீவல தேவ நீதிக்கு உயிர்த்தார். இயேசு கிறிஸ்துக்குள்ள ஆமட்ட வாக்குத்தத்தம். பாவத்தை சம்பளம் மரணத்துல பிறந்திருக்கிறான் மனுஷன். இயேசு தேவ நீதி சம்பளம் உயிர்த்தெழுந்தார். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்து, இடைவிடாமல் வெளிப்படுத்து, எக்காலத்து வெளிப்படுத்து, எந்நேரம் வெளிப்படுத்து. பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு பாதாளத்துக்கு விடுதலாக்கி கிறிஸ்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வரும் பரிசுத்தாவி இறங்க, அசுத்தாவி எங்கேயோ அங்கே விடுதலை, பரிசுத்தாவி எங்கேயோ அங்கேயே விடுதலை. கிறிஸ்து இயேசுக்குள்ள வாங்க. உங்க பிள்ளைகளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டு வாங்க. லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் இயேசு ஜீவன் பரிவு தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுங்க. அசுத்தாவி தோத்தி பசுத்தாவி இறக்குங்க. ஏன் சொல்றாரு அந்த திமிர்வாதக்காரன், ஆண்டவரே என் வேலைக்காரன் திமிர்வாதமாய் கிடந்து வீட்டிலே கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். அடுத்து வந்து சொல்றாரு, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன், நான் வரேன்றாரு. நீ போன கிறிஸ்துக்குள்ள இருக்கிற நீ கிறிஸ்துவே சொந்த ரட்சகராக ஒரு ஞானஸ்நானம் எடுத்த நீ இந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தை அவர் பேர் சொல்லி பிதாகுமார் ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்து அசுத்தாவி தோத்தி பசுத்தாவி இறக்க நீயும் கான்பிடன்ஸா போகணும். இந்த செய்தியை கேட்கறவங்க யாரா இருந்தாலும் வாங்கிய வாங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்க நண்பர்கள் பிள்ளைகளை ஷேர் பண்ணுங்க. எங்க பார்த்தாலும் ஆதாம் போங்க, எந்த நாட்டுக்கு போங்க, எந்த தேசத்துக்கு போங்க, என் செய்தி கேட்டா உங்களால் ஊழியம் செய்யாமல் இருக்க முடியாது. ஆதாம் விஷயம் டைமானம் சோழிய சிவன் வேதாகம சத்தியங்களை கேளுங்க, இடைவிடாம கேளுங்க, எக்காலத்து கேளுங்க, சோர்ந்து போகாம கேளுங்க. மத்தேயு 8ஆம் அதிகாரம் 6வது வசனம், ஆண்டவரே என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து மிகவும் கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன் என்றார். இதை இயேசு வந்து என்ன பண்ணார்? பிதாவாகிய தேவன் இயேசுவை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் பரலோகத்திலிருந்து உலகத்துக்கு வந்து இயேசு அந்த ஜீவ சர்வ ஜீவரத்தை தான் சிலுவையில் கொடுத்தார். பிதாவே இவர்களுக்கு மன்னியும், பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு பாதாளத்துக்கு மன்னிச்சு தேவ நீதிச்சு உயிர்த்தெழ கொடும் என்று சொல்லி ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் கொடுத்துக்கிறார். அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்துக்கு விலையே போட முடியாது. அந்த ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்துல இயேசு கிறிஸ்துக்குள்ளாக வாக்குத்தத்தம் இது. அந்த தேவனுக்கு நம்முடைய பாவம் தேவனை ஆதாம் முழு உலகத்தை பாதிக்கிறது. பாதித்தவனுக்கு பரிகாரம் இயேசு கிறிஸ்துக்குள்ளாக வாக்குத்தத்தம். இந்த பிதா குமார் பரிசுத்தாவி செலுத்து, ஆதாம் முழு உலகத்துக்கு செலுத்து, இடைவிடாம செலுத்து, எக்காலத்தில் செலுத்து, சோர்ந்து போகாம செலுத்து. பாவம் மரணத்திலிருந்து விடுதலை. ஓ, நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். திரளான இயேசு திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேல் மனதுருகி அவர் எல்லோரையும் சொஸ்தமாக்கினார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் சொல்லியிருக்கார். கிறிஸ்துக்குள்ள வாங்க. கிறிஸ்துவை தேவன் தனக்கு ஆதாம் முழு கொடுங்க. பரிசுத்தாவி தேவதூதர் வந்து விடுதலை ஆக்குவார்னு பார்க்கலாம். நான் வந்து அவனை சுத்தமாக்குவேன். அவன் யார்? ஆதாம் பிறந்தவங்க எந்த நாடோ எந்த தேசமோ எந்த நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாக கிடக்கிறான். பாவத்தால, சாபத்தால, மரணத்தால, தரிசனத்தால, பாதாளத்தால. நான் வந்து ஜீவ விருட்சத்துக்கடி எங்க ஜீவல தேவ நீதி துருவித்தது. அது பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலக டாக்ஸா கொடுத்து அசுத்தாவி துரத்தி பசுத்தாவி அறிக்கை பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, மரணத்திலிருந்து, தரிசனத்திலிருந்து, பாதாளத்திலிருந்து வெளியில் ஆக்குவேன். நான் வந்து அவனை சொஸ்தமாக்குவேன். இனி நான் அல்ல, இயேசுவே எனக்குள் போதும். பவுலு செயின்ட் பவுலா மாறி அவன் கைகளால் அநேக அற்புதங்களை செய்கிறான். ஜீவ மார்க்கத்துல நல்லா மெச்சூர்ட் ஆகுங்க. இயேசு ஜீவன், பரிபூர்ண ஜீவன். பிதா குமார் பரிசுத்தாவிக்கு செலுத்துங்க. ஆதாம் வந்து முழு உலக செலுத்துங்க. பாவத்தின் சம்பளம் மரணம். அதான் மனுஷன். என் தாய் என்னை பாவத்தில் கருத்தரித்திருக்கிறாள், நான் துர்க்குணத்தில் உருவாயிருக்கிறேன். ரோமர் 3:23 படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் அடுத்து இலவசமாக கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு நீதிமானாயிலாம். அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ள கொண்டு வாங்க. அந்த கிறிஸ்து இயேசுக்குள்ள ஜீவ சர்வ, ஜீவ ஆற்றல், ஜீவ லட்சியம், ஜீவ கட்டி, ஜீவ ரத்தம், இயேசு கிறிஸ்து அவன வாக்குத்தத்தம், தேவ நீதி துகைத்ததல். அந்த பிதா குமார் பரிசுத்தாவிங்க ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளெல்லாம் கொடுங்க, இடைவிடா கொடுங்க, எக்காலத்து கொடுங்க, சோர்ந்து போக கொடுங்க. பாவத்தோ மரணமோட அசுத்தாயோட பசுத்தாய் வர தேவதூரெல்லாம் பணிவிட செய்ய வாழ்க்கையில மாபெரும் விடுதலை. ஆதாமின் சிந்தை மரணம், கிறிஸ்துவ சிந்தையோ ஜீவனும் சமாதானம். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கொண்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். பயப்படாத, கலங்காத, திகையாதே, இனி நான் அல்ல இயேசு. இந்த இயேசு கிறிஸ்து ஆமண்ட வாக்குத்தத்தம் பிதா குமார் பரிசுத்தாவிக்கு ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுக்க அசுத்தாய் பரிசுத்தாய் வர தேவதூரம் படிவிடத்தை இந்த செய்திகள் ஒவ்வொரு விடுதலையாக்கும்படி ஜெபிக்க தாவே. இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். இயேசு ஜீவன் தேவ நீதி தூவித்தது. பிதா குமார் ஆதாம் முழு உலகத்துக்கு கொடுத்த அசுத்தாய் பரிசுத்தாய் இருக்கு. எல்லா சாபத்துக்கு, பாவத்துக்கு, மரணத்துக்கு, தரித்திரத்துக்கு, பாதாளுக்கு விடுதலையாக்கும்படி இந்த செய்தி கேட்குற ஒவ்வொரு ஒப்பு கொடுக்குறங்க தாவே. எல்லோரையும் ஆஸ்வதிப்பீராக. ஆனால் நீங்கள் உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பு, எங்கும் சுற்றியிருந்து பிசாசின் வல்லமையிலாகப்படி யாவரும் குணமாக்கும்படி இந்த செய்தி கேட்க ஒரு பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். பெரிய காரியம் செய்யும் இயேசு நாமத்தில் எல்லா ஜெபில் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர் துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திக்குள் ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்க. யூடியூப்பில் போங்க, ALC Vellore search பண்ணுங்க, உங்கள் சேனல் FGCI Vellore ஒரு சேனல், துளசிராம் தாமஸ் ஒரு சேனலுக்கு இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்ரலில் பங்கு பண்ணணும்னா என்னுடைய எல்லா செய்திகளையும் கேளுங்க. இந்த செய்தி மூலமாக நீங்கள் ஆசிரியர் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதன் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். இந்த செய்தி 26/8/2000 25 சோழவரம் பகுதியிலே கொடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக.